கொதிகலன் எரிப்பு செயல்முறை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் உங்கள் நம்பகமான பாய்லர் பழுது மற்றும் நிறுவல் Prawin Engineering நிறுவனத்திற்கு வருக. இன்று ஒவ்வொரு பாய்லரின் மையத்திலும் எரிப்பு செயல்முறையிலும் நாங்கள் உங்களை அழைத்துச் செல்கிறோம். எரிப்பு எரிபொருளில் தொடங்குகிறது. கொதிகலன்கள் நிலக்கரி, எண்ணெய் அல்லது எரிவாயுவை பயன்படுத்துகின்றன. அவை பற்றவைப்புக்காக பர்னரில் செலுத்தப்படுகின்றன. காற்று அவசியம். காற்றாடி சரியான அளவு ஆக்சிஜனை உலைக்குள் அனுப்புகிறது. இதனால் எரிபொருள் திறமையாக எரிய அனுமதிக்கிறது. எரிபொருள் மற்றும் காற்றின் சரியான கலவையுடன் பற்றவைப்பு அமைப்பு எரிப்பை தூண்டி வெப்ப ஆற்றலை வெளியிடுகிறது. உற்பத்தி செய்யப்படும் வெப்பம் தண்ணீரை நீராவியாக மாற்றுகிறது. இந்த நீராவி விசையாழிகள் அல்லது வெப்ப அமைப்புகளுக்கு சக்தி அளிக்கிறது. இறுதியாக, மாசுபாட்டை குறைக்க வடிகட்டிகள் வழியாகச் சென்ற பிறகு புகைப்போக்கிகள் வழியாக கழிவெரி வாயு அதாவது ஃப்ளூ கேஸ் பாதுகாப்பாக வெளியேற்றப்படுகின்றன. நினைவில் கொள்ளுங்கள், அதிக கலோரி மதிப்புள்ள எரிபொருள்கள் ஒரு யூனிட்டுக்கு அதிக வெப்பத்தையும் நீராவியையுமே உற்பத்தி செய்கின்றன. செயல்திறனுக்காக புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்கவும். நிபுணர் பாய்லர் பழுது பார்ப்பு அல்லது நிறுவுதல் தேவையா? இன்றே Prawin Engineering நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். மேலும் புதுப்பிப்புகளுக்கு ஃபேஸ்புக், யூடியூப், எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராமில் எங்களை பின்தொடரவும். நன்றி.